குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிட்டத்தட்ட 5000 பேஜர்களில் அந்த வெடிமருந்து பொருத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய மக்களை ஒரு மிகப்பெரிய போர் என்று சொன்னால் போரை காரணம் காட்டி ஒருங்கிணைக்க முடியும். அதே போல அந்த போரை காரணம் காட்டி அமெரிக்காவின் உதவிகளையும் மீண்டும் பெற முடியும். அதை தயாரித்த இடத்தில் வைத்து பொருத்தினார்களா, இல்லை அதனை சப்ளை லைனில் எங்கேயாவது இடத்தில் வைத்து பொருத்தினார்களா? நேரிடையான போரில் ஹிஸ்புல்லாக்களை தோற்கடிப்பது என்பது இஸ்ரேலால் முடியாத காரியம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
முஸ்லீம்களுக்கு எதிரான நாடுகள் என்ற பட்டியலில் மியான்மருடன் சேர்த்து இந்தியாவையும் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சகம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் அதிபர் உலங்கு வானூர்தி விபத்தில் கொல்லப்பட்டிருந்தார். ஒரு புகைப்படத்தில் அவருக்கு பக்கத்தில் பேஜர் இருக்கின்றது. அப்ப அவர் அந்த உலங்கு வானூர்தியும் பேஜர் வெடித்துத்தான் வீழ்ந்ததா என்ற சந்தேகங்கள் இப்போது பலமாக வலுத்திருக்கின்றது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் போரியல் ஆய்வாளர் லண்டனிலிருந்து திரு அருஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நாங்கள் நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நலமா இருக்கிறேன். சார், இப்ப பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் ஹிஸ்பொல்லா இந்த தாக்குதல் அப்படிங்கிறது உச்சகட்டத்தை எட்டியிருக்கோ அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பேஜரா இருக்கட்டும், வாக்கி டாக்கியா இருக்கட்டும், அடுத்து சோலாரா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தடுத்த தாக்குதல்கள் இருக்கு. இது எப்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது? இது முன்பே திட்டமிடப்பட்டிருந்ததா? எந்த இடத்துல இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கு?
உண்மையில் இதை ஒரு மிகவும் நுணுக்கமாக திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்றுதான் கூறுகிறார்கள். அதாவது ஒரு சொபிஸ்டிகேட்டட் அட்டாக் என்றுதான் சொல்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் அவர்களின் கவுண்டர் இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் என்றுதான் சொல்லலாம். ஏனென்றால் மொசாட்டின் இன்டெலிஜென்ட் மேற்கொண்ட இந்த, அதாவது புலனாய்வுத்துறை மேற்கொண்ட இந்த தாக்குதலை முறியடிக்க முடியாமல் போனது அவர்களினோட ஃபெயிலியர் என்று கூறலாம். இது எவ்வாறு நிகழ்ந்தது என்று சொன்னால், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், அதாவது இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்றை கூறியிருந்தது. ஏனென்றால் அவர்களின் தொலை மொபைல் போன்களை இஸ்ரேல் அதை மொபைல் போன்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாக்களின் லொக்கேஷனை ட்ராக் பண்ணி தாக்குதல் நடத்துவதால் அதனை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பிற்பாடுதான் ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த போக்கி டோக்கிகள் மற்றது பேஜர்களை பயன்படுத்தினார்கள் என்றால் அது ரேடியோ அலைவரிசையில் இயங்குவதால் அதனை ட்ராக் பண்ணுவது கடினம். ஆனால் அதனை ஒட்டு கேட்க முடியும். என்னென்று சொன்னால் அதுக்கு என்கிரிப்டட் இல்லை. இருந்த போதும் அதனை லொக்கேஷனை ட்ராக் பண்ண முடியாது என்றதால் அதனை பயன்படுத்தினார். ஆனால் அதனை கொள்வனவு செய்த இடத்தில் தான் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அதனை கொள்வனவு செய்த நிறுவனம் வந்து இஸ்ரேலிய மொசாட் அமைப்பால் நடத்தப்பட்டு வந்த நிறுவனம் என்று இப்போது தெரிய வந்திருக்கின்றது. அது முதலில் தாய்வானை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் அந்த மொடலை தயாரித்ததாகவும், அதாவது கோல்ட் அப்பலோ என்று சொல்கின்ற அந்த மொடல் நம்பரை பொறுத்தவரையில் AP 924 என்ற மொடல் தான் அந்த வெடித்தது. அதை தயாரித்ததாக கூறினாலும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அந்த தயாரிப்பு உரிமையை ஐரோப்பிய நிறுவனம் ஒன்றுக்கு வைத்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் ஹங்கேரியில் இருக்கின்ற BAC consultancy என்ற ஒரு நிறுவனத்தில் தான் அது தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டதாக கூறப்படும். ஆனால் அங்கு பார்த்தால் அங்கு ஒரு ஆபீஸ் தான் அங்கு இருக்க வழிய அவர்களிடம் அங்கு மேனுபேக்சரிங் சைட் இல்லை. அப்ப அவர்கள் கூறுகிறார்கள் தாங்கள் ஒரு ரீசெல்லர் என்று சொல்லி, வாங்கி விற்பது என்று சொல்லி. ஆனால் தற்போது அது பிரான்சில் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அப்ப இது வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 5000 பேஜர்கள் அந்த வெடிமருந்து பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த புகைப்படங்களை வைத்து பார்க்கும் போது பேட்டரி வெடிக்கவில்லை. முதலில் கூறினார்கள் என்னென்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலம் பேட்டரியை ஓவர் ஹீட் பண்ணி வெடிக்க பண்ணியதாக கூறியிருந்தார்கள். ஆனால் பின்னர் பார்த்தபோது பேட்டரி வெடிக்கவில்லை. வெடித்தது வந்து உள்ளுக்கு மருந்து, அதாவது கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 5 கிராம் வரையில் உள்ள PETN என்ற அதி உயர் வெடிமருந்து அங்கு அதற்கு ஒரு பேட்டரியுடன் இணைத்து கட்டப்பட்டிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இதை மனுவலாக செய்தார்களா அல்லது அந்த மதர் போர்ட் என்ற அந்த போர்ட் ஏனென்றால் கோட்டும் அதுக்குரிய கோட்டும் அதுக்கு இன்சர்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. கோடை கொடுத்ததும் தான் அது எல்லாம் ஒரே நேரத்தில் வெடித்திருக்கின்றது. அதை இன்சர்ட் பண்ணினார்களா என்று தெரியவில்லை. இதில் இரண்டு இருக்கின்றது. ஒன்று, அதை தயாரித்த இடத்தில் வைத்து பொருத்தினார்களா, இல்லை அதனை அந்த விநியோக பாதைகள் சப்ளை லைனில் எங்கேயாவது இடத்தில் வைத்து பொருத்தினார்களா என்று. அதாவது ஹங்கேரியிலிருந்து தாய்வானின் ஊடாகத்தான் அது லெபனானுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. எனவே தாய்வானில் வைத்து அதனை பொருத்தி இருக்கலாம். ஆனால் இவ்வளவு பெருமளவான பேஜர்களை விநியோக பாதையில் வைத்து பொருத்துவதாக இருந்தால் அதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நாடுகளின் புலனாய்வுத்துறை அதில் பணியாற்றியிருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. அப்ப இது வந்து மிகவும் ஒரு திட்டமிடப்பட்ட நடவடிக்கை. இஸ்ரேல் வந்து இதனை ஒரு பாரிய அளவில் மேற்கொள்வதற்கு இதனை தீர்மானித்திருந்தது. ஆனால் மறுபலமாக பார்த்தால் இது இஸ்ரேலுக்கு ஒரு தோல்வியான நடவடிக்கை என்று மேற்குலக படைத்துறை அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.
எப்படி
என்னென்று சொன்னால், இஸ்ரேல் வந்து லெபனான் மீது ஒரு பாரிய தரைப்படை நடவடிக்கையை ஆரம்பிக்க இருந்தது. அந்த தரப்படை நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு ஏதுவாகத்தான் புலனாய்வுத்துறை மூலம் இந்த வெடி மருந்துகளை அவர்களின் தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு பொருத்தி இருந்தது. ஏனென்றால் நடவடிக்கை ஆரம்பிக்கும் போது வெடித்தால் அந்த அவர்களின் தொலைத்தொடர்பு முற்றாக துண்டிக்கப்படும். மற்றது ஹிஸ்புல்லா போராளிகளிடம் ஒரு மிக சைக்காலஜிக்கல் வார் என்று சொல்லி மிக பாரிய ஒரு உளவியல் பதற்றத்தை ஏற்படுத்த முடியும். அது இவர்களின் தரைப்படை நடவடிக்கைக்கு மிகவும் இலகுவாக இருக்கும் என்று தான் இது அதற்காகத்தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதனை அந்த தரைப்படை நடவடிக்கையை விட முன்னதாக வெடிக்க வைக்க வேண்டிய ஒரு நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவேதான் BBC ஒன்றை கூறியிருக்கின்றது என்னென்றால், எனவே இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தரைப்படை நடவடிக்கையை கைவிட்டுள்ளதாகத்தான் இந்த வெடிப்பை வைத்து பார்க்கும் போது தெரிகிறது என்று கூறியிருக்கிறார்கள்.
இல்ல, நீங்க சொன்னீங்க இது வந்து இஸ்ரேல் மட்டும் இதை செய்ய முடியாது அப்படின்னா, அப்ப ஒன்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய உதவியோட தான் செய்ய முடியும் அப்படின்னா இதுல என்னென்ன நாடுகள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே அமெரிக்கா இஸ்ரேலுக்கான முழு உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கலாம். பிரான்சில் வைத்துத்தான் இது தயாரிக்கப்பட்டதாக இப்போது கூறப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் பிரித்தானிய மன்னிக்கவும் இஸ்ரேலின் உளவு அமைப்பும் இணைந்து, இது பல நாடுகளின் புலனாய்வு அமைப்புகள் இணைந்துதான் இதனை செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலும் வந்து இதனை ஒரு மிக பெரும் தாக்குதலுக்கு அதனை தயார் செய்த போதும் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் வரப்போகின்ற அரசு தலைவர் தேர்தலால் அமெரிக்கா வந்து இந்த பிராந்தியத்தில் ஒரு போரை ஏற்படாது தடுக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அப்ப இந்த நிலையில் தான் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இதனை அதாவது போர் தள்ளி கொண்டு போகும்போது, அதாவது பின்னோக்கி போகும்போது தாங்களால் பொருத்தப்பட்ட இந்த விடயம் வெளியில் வந்துடுமோ என்ற பதற்றத்தில் வெடிக்க வைக்கப்பட்டதாகத்தான் தெரிகின்றது.
ஹிஸ்புல்லாவோட இன்டெலிஜென்ஸ் எப்படி இந்த இடத்துல கோட்டை விட்டுருப்பாங்க?
என்னென்று சொன்னால், ஒன்று அவர்கள் அதனை இதை யார் கூறுகிறது என்று சொன்னால், ஜொனாதன் பனிகோப் என்றவர் வந்து அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு அமைப்பின் பிரதி தலைவராக முன்னர் இருந்தவர். அவர்தான் கூறியிருக்கிறார் என்னென்றால், இது ஹிஸ்புல்லாக்களின் கவுண்டர் இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் என்று சொல்லி, ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு புலனாய்வுத்துறை மிக மிக முக்கியமானது என்று சொன்னால், ஒரு தாக்குதல் இடம்பெற்று விட்டா பின்பாடு அதனை விசாரிப்பது காவல்துறையின் பணி. அந்த தாக்குதலையே நடைபெறாமல் தடுப்பதுதான் புலனாய்வுத்துறையின் பணி. அப்ப இது தாக்குதல் நடைபெற்று விட்டது.
இவர்களை பொறுத்தவரையில் தொலைபேசியில் இருந்து வெளியேறி இருந்தாலும் தாங்களால் கொண்டு வரப்பட்ட இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை வந்து புறப்பராக அவர்கள் பரிசோதனை செய்யவில்லை. அடுத்ததாக புறப்பராக அவர்கள் அதன் விநியோகஸ்தராக இருக்கலாம், அதன் உற்பத்தியாளர்களை அதாவது கிராஸ் செக் பண்ணவில்லை என்றுதான் தெரிகிறது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுத்த நாள் முதல் நாள் வந்து பேஜர் வெடித்திருந்தது, கிட்டத்தட்ட 14 பேர் இறந்திருந்தார்கள், 2800க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். அடுத்த நாள் வந்து ஐகாம் கம்யூனிகேஷன் சிஸ்டம் என்ற வோக்கி டோக்கி வெடித்திருந்தது. அது கிட்டத்தட்ட 20 பேர் இறந்திருந்தார்கள், 450 பேர் காயமடைந்திருந்தார்கள். அதுவும் ஜப்பானிய நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்டது. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்குலகம் சார்ந்த நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்டதை இவர்கள் கொள்வனவு செய்ததே மிகப்பெரிய ஒரு தவறான விடயம். அதனை கொள்வனவு செய்தாலும் அது வந்து இவர்களின் அந்த இப்ப ஸ்கிரீனிங் என்று சொல்லி இப்ப விமானத்தால் அதை கொண்டு வந்தாலோ அல்லது கடலால் கொண்டு வந்தாலோ அந்த ஸ்கிரீனிங் சிஸ்டத்தில் அது கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது ஒன்று. அல்லது அவர்கள் எக்ஸ்ரே மெஷினையே அல்லது இந்த வெடிமருந்துகளை கண்டறியும் நாய்களை பயன்படுத்தி இருக்க வேண்டும் அதனை கண்டுபிடிப்பதற்கு. ஆனால் அதுக்கு மிகவும் துல்லியமாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வெடிமருந்தின் அளவு அதிகரித்து அந்த பேஜரின் தொழில்நுட்பம் பாதிக்கப்படாத அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு 5 கிராமுக்கு உட்பட்ட 3 தொடக்கம் 5 கிராம் உட்பட்ட வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் அவர்கள் கண்டறிய முடியாதது வந்து மிக மிக ஒரு ஒரு என்னென்று சொல்றார்கள் தோல்வியாகத்தான் பார்க்கலாம். இது பல இடங்களில் இடம்பெறுவது. இப்ப இவ்வாறான தாக்குதல் இங்கு இடம்பெற்றது வந்து இதுதான் முதல் அல்ல இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல். ஏனென்றால் 1996ஆம் ஆண்டு இந்த ஹமாஸ் குசாம் பிரிகேட்டின் தளபதி யாயா அயாசை வந்து தொலைபேசிக்குள் வைத்த குண்டு வெடித்தால் வெடிக்க வைக்கப்பட்டதால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதுவும் மொசாட் தான் அதனை செய்திருந்தது. அப்போது அவர்கள் தொலைபேசியை பயன்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அது ஒரு இரண்டு தாக்குதல்கள். ஆனால் இவ்வாறு பாரிய அளவிலான தாக்குதல்கள் என்பது நடத்தப்பட்டது இதுதான் முதல் தடவை.
இப்ப ஹிஸ்புல்லா முடங்கக்கூடிய அபாயம் இருக்குதா?
ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 1,00,000 படையினர் அவர்கள் வசம் இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் வந்து பாரிய அளவில் அவர்களுக்கு ஒரு படைத்துறை ரீதியாக அவர்களின் படைத்துறை சமநிலையை மாற்றாது. அப்படித்தான் நியூயார்க் டைம் பத்திரிகை கூட தெரிவித்திருக்கிறது. என்னென்றால் படைத்துறை ரீதியாக ஒரு சமநிலையை மாற்றாது. ஆனால் நான் முன்னர் கூறியது போல உளவியல் ரீதியாக அவர்கள் தங்கள் அத்தனை கம்யூனிகேஷன் நெட்வொர்க்ஸாக இருந்தாலும் கட்டமைப்புகளையும் மறுசீரமைக்க வேண்டிய ஏற்படலாம். அப்ப அது மட்டுமல்லாது அவர்களின் விநியோக வழிகள், அவர்களின் கொள்வனவு நிலைகள் எல்லாத்திலும் அவர்கள் மீண்டும் வெவ்வேறு நாடுகளை அல்லது வெவ்வேறு தரப்பினரை நாட வேண்டி இருக்கலாம். உதாரணமாக இப்போது ஈரானிடமிருந்தான் அவர்கள் பெருமளவான ஆயுதங்களாக இருக்கலாம், தொழில்நுட்பங்களை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அதற்குள்ளும், அதாவது ஹிஸ்புல்லாக்களுக்குள் அல்லது ஈரானின் நிறுவனங்களுக்குள்ளும் புலனாய்வுத்துறை, இஸ்ரேலின் புலனாய்வுத்துறை ஊடுருவினால் அதுவும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் அதிபர் வந்து உலங்கு வானூர்தி விபத்தில் கொல்லப்பட்டிருந்தார். இப்போது அதனையும் கூறுகிறார்கள், அவரிடம் இருந்த பேஜர், ஏனென்றால் ஒரு புகைப்படத்தில் அவருக்கு பக்கத்தில் பேஜர் இருக்கின்றது. அப்ப அவர் அந்த உலங்கு வானூர்தியும் பேஜர் வெடித்துத்தான் வீழ்ந்ததா என்ற சந்தேகங்கள் இப்போது பலமாக வலுத்திருக்கின்றது.
இந்த போர் அப்படிங்கிறது இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒரு பெரிய வளைகுடா போராவே மாறுறதுக்கான ஆபத்து இருக்குதா?
என்னென்று சொன்னால் நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் அவர் இந்த பதவிக்கு வந்தது வந்து 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்களுடன் இடம்பெற்ற போரில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை தோற்கடித்ததை காரணம் காட்டி நாங்கள் பலமாக வேண்டும் என்ற ஒரு இனவாதத்தை விதைத்துத்தான் அந்த அவர் பதவிக்கு வந்திருந்தார். அதாவது ஒரு கடும் போக்காளர் என்று கூறலாம். ஆனால் இப்ப அந்த கடும் போக்காளருக்கே மிகப்பெரிய ஒரு போர் தோல்வியாகத்தான் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இடம்பெற்ற ஹமாஸின் தாக்குதல் அமைந்து விட்டது. இப்ப அவர் தன் நிலையை நிறுத்த வேண்டும் ஏனென்றால் அவருக்கான செல்வாக்கு குறைந்து வருகின்றது. தொடர்ச்சியாக இஸ்ரேலில் போராட்டங்கள் நடக்கின்றன. இந்த பிணை கைதிகளை கூட இஸ்ரேலால் மீட்க முடியவில்லை என்றும் அடுத்த 7ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதியுடன் ஒரு வருடமாக போகின்றது. ஒரு வருடங்களுக்கு ஹமாஸை அழிக்கவில்லை முற்றாக என்றும் பிணை கைதிகளை மீட்க முடியவில்லை என்ற பிரச்சனை எழுந்திருக்கின்றது. கடந்த 14ஆம் தேதி கூட டெல் அவிவ் பகுதியில் பாரிய அளவு போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அதுக்கு முதல், அதாவது கடந்த ஒரு மாதத்துக்கு முதல் இஸ்ரேலியர் ஒருவர் பெஞ்சமின் நெத்தனியாகுவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியதாக தாங்கள் கைது செய்ததாகவும் அவர் ஈரானிடமிருந்து பணத்தை பெற்றதாகவும் இப்போது மொசாட் தெரிவித்திருக்கின்றது. அப்ப அவருக்கான உள்ளூர்ல அவருக்கான நெருக்கடி அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது, மக்களின் வாழ்க்கை தரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவை பொறுத்தவரையில் இதே இஸ்ரேல் நெத்தனியாவின் நடவடிக்கையில் பாரிய அளவு, அதாவது அமெரிக்கா ஒரு விசனம் அடைந்திருக்கின்றது. எனவே அமெரிக்காவின் உதவிகள் கூட நிறுத்தப்படலாம் எதிர்காலத்தில் என்ற பேச்சுக்களும் எழுந்திருக்கின்றன. அடுத்ததாக டிப்ளோமேட்டிக் பிரஷரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த வாரம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லியும் அந்த தீர்மானத்துக்கு கிட்டத்தட்ட 124 நாடுகள் ஆதரவாக வாக்களித்திருக்கு. அப்ப இதுகளை எல்லாவற்றையும் மடை மாற்றி தனக்குரிய அரசியல் செல்வாக்கை மீண்டும் தக்க வைப்பதற்கு நெத்தன்யாவுக்கு ஒரு பிராந்திய போர் தேவைப்படுகின்றது. எனவேதான் இந்த ஹிஸ்புல்லாக்கள் மீதான இந்த தாக்குதலை அவர் மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேலிய மக்களை ஒரு மிகப்பெரிய போர் என்று சொன்னால் போரை காரணம் காட்டி ஒருங்கிணைக்க முடியும் தனக்கு பின்னால். அதே போல அந்த போரை காரணம் காட்டி அமெரிக்காவின் உதவிகளையும் மீண்டும் பெற முடியும் என்ற ஒரு நிலை. ஆனால் இந்த அவரின் இந்த வியூகத்துக்கு ஹிஸ்புல்லாக்கள் விழுவார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ பெருமளவான படைத்துறை ஆய்வாளர்களை பொறுத்தவரை ஹிஸ்புல்லாக்கள் ஒரு பாரிய தாக்குதலை நடத்தும் சாத்தியங்கள் இல்லை என்றும், ஆனால் வழமை போல ட்ரோன்களாலும் அல்லது ஏவுகணைகளாலும் கடுமையாக இஸ்ரேலை தாக்கலாம் என்றும் தான் கூறப்படுகிறது.
ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில ஹிஸ்பொல்லாவை முற்றிலுமா தோற்கடிக்கிறதுக்கான வலு இஸ்ரேல் கிட்ட இருக்குதா?
ஏனென்று சொன்னால் 2006ஆம் ஆண்டு இடம்பெற்ற போரில் கூட அவர்களால் முடியவில்லை. தற்போது ஹிஸ்புல்லாக்களின் படைபலம் அதிகம், அவர்களின் ஏவுகணை பலம் அதிகம். அதே போல ஈரானின் உதவியோ வடகொரியாவின் உதவியோ ரஷ்யாவின் உதவியோ அவர்களுக்கு மிக மிக அதிகம். எனவே நேரடியான போரில் ஹிஸ்புல்லாக்களை தோற்கடிப்பது என்பது இஸ்ரேலால் முடியாத காரியம். ஏனென்று சொன்னால் ஹமாஸை கூட அவர்களால் இந்த ஒரு வருடத்துக்குள் காசா பகுதியை கைப்பற்றினாலும் கூட அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை.
நிறைவாக ஒரு கேள்வி, இந்தியாவில் இதனுடைய பங்கு, ஏன்னா ஐநா சபையில வாக்கெடுப்பு வரும்போது இந்தியா வாக்களிக்க மறுத்துவிட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் கூறப்பட்டது இஸ்ரேலுக்கு எதிராக. அப்ப இந்தியா அப்படிங்கிறதுடைய பங்கு அடுத்ததா இதுல என்ன இருக்கும்? என்ன மாதிரி நகர்வை முன்னெடுத்தா அது இந்தியாவுக்கு சரியானதா இருக்கும்?
இந்தியா மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இப்ப சீனாவையோ அல்லது ரஷ்யாவையோ பார்த்தால் அவர்கள் ஒரு அணியில் இருக்கிறார்கள். இப்ப அமெரிக்காவையோ ஐரோப்பிய ஒன்றியத்தை பார்த்தால் அவர்கள் ஒரு அணியில் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அணி சேரா கொள்கை என்று சொல்லிக்கொண்டு இரு அணிக்குள்ளும் இருப்பதால் தற்போது அது கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னர் ஓகேயாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கில் எல்லா நாடுகளும் தங்களுக்கான அணியை சேர்த்து கொண்டு வருகின்றன. முன்னர் கூட நீங்கள் பார்க்கலாம், இந்தியா அணிசேரா நாடுகள் என்ற கொள்கையில் இருந்தாலும் இந்திரா காந்தி அம்மையாரோ அல்லது இந்தியாவோ ரஷ்யாவுடன் தான் அதிக நெருக்கமாக இருந்தது. ஆனால் இப்போதைய நிலையில் இந்தியாவின் நிலைமை மாறிவிட்டது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை தயாரித்து வழங்குவதும் ஆயுதங்களை வழங்குவதும் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அதே போல இஸ்ரேலில் கடந்த வருடம் ஏற்பட்ட போரின் பின்னர் அங்கிருந்து பணியாளர்கள் வெளியேறிய பின்னர் இப்போது கிட்டத்தட்ட 42,000 பணியாளர்களை இந்தியா தான் வழங்க முன் வந்திருக்கின்றது. அதாவது இந்த வாரம் ராய்ட்டர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இந்தியா 155 மில்லிமீட்டர் எறிகணைகளுக்குரிய எறிகணைகளை வேறு நாடுகளினூடாக உக்ரைனுக்கு விநியோகித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கி அதன் மூலம் தனது பொருளாதாரத்தை தக்க வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியா தன் ஏனென்றால் உலகிலேயே மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு என்னும் போது அதற்குரிய ரிசோர்சஸ் வேணும், அதற்குரிய வளங்கள் வேண்டும். அந்த வளத்துக்காக அவர்கள் இப்போது டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியை பார்த்தாலும் இந்தியா 30 பில்லியனை எட்டி இருக்கின்றது ஏற்றுமதி மட்டும். இப்ப இந்த நிலையில் இப்ப இந்தியா வந்து இரண்டு தரப்பையும் சமாளித்து போக வேண்டிய ஒரு போகலாம் என்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலை இந்தியாவுக்கு கொண்டு வரப்போகின்றது. என்னென்று சொன்னால், இப்ப மேற்குலகத்தாலும் மிகப்பெரிய அழுத்தங்கள் இருக்கின்றது. அடுத்த தரப்பு இப்ப ரஷ்யாவோ சீனாவோ அடுத்த தரப்பும் வந்து இந்தியாவை முற்று முழுதாக நம்ப முடியாத ஒரு நிலைக்கு இந்தியா சென்று கொண்டிருப்பதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக பாத்தீங்கன்னா, அண்மையில் கூட ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஈரான் ஆன்மீக தலைவர் அந்த அதாவது முஸ்லீம்களுக்கு எதிரான நாடுகள் என்ற பட்டியலில் மியான்மருடன் சேர்த்து இந்தியாவையும் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சகம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தது அவரின் கருத்துக்கு. அவர் ஒன்றை கூறுகிறார் என்னென்றால், இந்தியா வந்து முஸ்லீம் நாடுகளில் இருந்து அந்நியப்பட்டு கொண்டிருக்கிறது என்று. அப்ப இந்தியா முஸ்லீம் நாடுகளில் இருந்தும் அந்நியப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, மேற்குலக நாடுகளிலிருந்தும் அந்நியப்பட்டுக் கொண்டிருக்கிறது, ரஷ்யாவிடமிருந்து அந்நியப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. என்னென்றால் ஒரு தெளிவான வெளிவிவகார கொள்கைகள் அவர்களிடம் இல்லை. அதனைத்தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தில் இந்தியா எடுத்த இந்த இந்தியா எடுத்த முடிவு வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமானது ஒன்று. ஏனென்றால் உலகிலேயே மிக பெரிய ஜனநாயக நாடு என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் அங்கு குழந்தைகளும் பெண்களுமாக கிட்டத்தட்ட 42,000 பேர் இறந்துள்ள நிலையில் கூட இந்த தீர்மானம் வந்து பெருசாக ஒன்றையும் அங்கு சொல்லவில்லை. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம். அப்ப அந்த தீர்மானத்தில் இஸ்ரேலும் அதில் புறக்கணிப்பைத்தான் மேற்கொண்டிருந்தது. இப்ப இஸ்ரேல் அதுக்கு எதிர்த்து கூட வாக்களிக்கவில்லை, அதில் புறக்கணிப்பை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலுக்கு இணையாக இந்தியாவும் அதில் புறக்கணிப்பை மேற்கொண்டிருந்தது வந்து ஒரு ஆச்சரியமானது ஒன்று. ஆனா உலக ஒழுங்கில் அது இந்தியாவுக்கு அந்த ஜனநாயகம் என்ற அந்த நிலைப்பாட்டை மெல்ல மெல்ல இல்லாது செய்யக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இது எத்தனை காலம்தான் இந்த போர் சூழல் நீடிக்கும் அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.